இனிமே நடக்க முடியாதா? நடக்கவே முடியாத அவரே. காலில் பெருசா அடிபட்டுருக்குன்னு சொல்றாங்க. என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, ரொம்ப பயமா இருக்கு.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நீங்க நிதானமா இருங்க. அவருக்கு அந்த மாதிரிலாம் எந்த பெரிய அடியும் இல்ல. நடக்க முடியாமலாம் போகவே போகாது. அதிகபட்சம் ஒன் வீக் இல்லைன்னா டூ வீக்ஸ். ஒன் வீக் கழிச்சு அந்த பிளாஸ்டர் போட்டிருக்கிறத ரிமூவ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் அவர் நடக்க ஆரம்பிச்சிருவாரு. சரிங்களா? ம் நீங்க தானே தைரியமா இருக்கணும். இப்படி அழுதா எப்படி? இப்படி அழுதுகிட்டே இருந்தா அவரோட டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்ககிட்ட எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? இப்படி நீங்களே வீக்கா இருந்தா நான் எப்படி உங்ககிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கிற பாத்துக்கோங்க அப்படின்னு எப்படி ரெக்கமெண்ட் பண்ண முடியும்? நான் சொல்லணுமா வேண்டாமா? அவரை பத்தி அவருடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு மேல எனக்கு வேலை இருக்கு. இதுக்கு மேலே அழுதுகிட்டு தான் இருக்க போறேன் அப்படின்னா சரி ஓகே, வெளியே போயிட்டு அழுதுட்டு வாங்க. அதுக்கப்புறம் வேணா அவரை பத்தி நான் டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன் உங்ககிட்ட. ம்
இவர் ஏன் எப்படி பேசுறாரு? எப்பவுமே பொலைட்டா தானே பேசுவாரு, அக்கறையா தானே பேசுவாரு, வாமா போமா அப்படின்னு. திடீர்னு ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. இல்ல நம்மளுக்கு தான் அப்படி தோணுதா? ஒரு வேளை ரகுக்கும் இவருக்கும் சண்டைன்றதுனால அப்படி பேசுறாரோ? அதை மனசுல வச்சுக்கிட்டு சேச்சே, அது எப்படி இவங்க கிட்ட எப்படி பேசுவாரு? என்கிட்ட பேசுனா ஒரு நியாயம் இருக்கு, நான் ரகுவோட ஹஸ்பண்ட். இவங்க கிட்ட எப்படி பேசணும்னு என்ன இருக்கு? அப்படியெல்லாம் இருக்காது. ஆனா இவர் ஏன் இப்படி பேசுறாரு?
சரி ஓகே, நீங்க வெளியே போய் அழுதுட்டு வாங்க, எனக்கு வேலை இருக்கு. ஏன்னா எனக்கு நிறைய கேஸ் பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஒரு கேஸ் மட்டும் நான் பார்க்கல. சிஸ்டர், நெக்ஸ்ட் பேஷண்ட் வர சொல்லுங்க.
ஆ, அண்ணா
ம் சொல்லுங்க, ஏதாச்சும் கேட்கணுமா?
ஒருவேளை நம்ம மேல கோவமா இருக்காரோ ரகு பேசுனதுக்காண்டி? இவர் இப்பெல்லாம் பேச மாட்டாரே.
ஹலோ, உங்ககிட்ட தான். டைம் வேஸ்ட் பண்ணாம கொஞ்சம் வெளியே போனீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க அழுது முடிச்சுட்டு வாங்க. ஓகே?
என்ன நான் இப்பெல்லாம் பேசுறீங்க?
வேற எப்படி பேசணும்? இவங்க கிட்ட எப்படி பேஷண்டோட டீடைல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண முடியும் சொல்லுங்க? வீக்கா இருக்கிறவரை ஸ்ட்ராங்கா இருந்து நம்ம தான் மோட்டிவேட் பண்ணி கொண்டு வரணும். இவங்களே இவ்ளோ வீக்கா இருக்காங்க, இவங்க கிட்ட இன்னும் நான் அவரை பத்தி சொல்லி இங்கே உட்காந்து அழுது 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 பிபி லோ ஆகி மயக்கம் போட்டு விழுந்து இவங்களையும் இதே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண வேண்டிய ஸ்டேஜ் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த மாதிரி ஏதாச்சும் நடக்கணுமா என்ன? சிஸ்டர், நெக்ஸ்ட் பேஷண்ட் வர சொல்லுங்க.
Okay sir. Ma'am. இல்ல நான் அழுகல. இப்ப சொல்லலாம்ல, இப்ப சொல்லுங்க அவருக்கு எப்படி இருக்கு? அவரோட ஒய்ஃப் நான் கேக்குறேன். அவர் டீடைல்ஸ் என்கிட்ட சொல்லுங்க. என்னால அவரை நல்லா பாத்துக்க முடியும். நான் ஒன்னும் வீக்காலாம் இல்ல, நான் ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியும் நான் வீக்கா இருக்கேன்னு சொல்லிட்டு? ஆ, அவருக்கு அடிபட்டுச்சுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு பதட்டத்துல அழுதேன், அவ்வளவுதான். மத்தபடி வேற எதுவும் இல்ல. அவர் எப்படி இருக்காரு, அவரோட டீடைல்ஸ் என்கிட்ட சொல்ல மாட்டேன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? சொல்லுங்க.
நான் எப்போங்க அப்படி சொன்னேன்? அவரோட டீடைல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லி நான் அப்படி சொல்லவே இல்லையே. இன்கேஸ் சொல்ல போனா அவரோட டீடைல்ஸ் எல்லாம் ஷேர் பண்றதுக்கு அவர் எப்படி பாத்துக்கணும்னு சொல்றதுக்காண்டி தான் உங்களை வர சொன்னேன். பட் ஆனா நீங்க தான் அதை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்களே. வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருக்கீங்க, நடக்க முடியாதா அவ்வளவுதானா அப்படி இப்படிங்கிறீங்க, என்னையும் பேச விட மாட்டேங்கிறீங்க. வேற என்ன பண்ண சொல்றீங்க? எனக்கு என்ன இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரே ஒரு கேஸ் மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல உங்க ஹஸ்பண்ட் மட்டும் தான் பாக்குற வேற எனக்கு எவ்வளவு கேஸ் இருக்கு, எனக்கு எல்லாத்தையும் பார்க்கணும். உங்க ஹஸ்பண்ட் எப்படி பாத்துக்கணும் அதே மாதிரி தான் எல்லா பேஷண்ட்ஸையும் நான் பார்க்கணும். நைட் ஷிஃப்ட்ல இருக்க எல்லா டாக்குமெண்ட்டும் நான் வெரிஃபை பண்ணணும். நிறைய ப்ராசஸ் இருக்கு ஹாஸ்பிட்டல்ல. சோ நீங்க அதுக்கு கோஆபரேட் பண்ணாதானே உங்ககிட்ட பேச முடியும். சொல்லுங்க. ஒரு மனுஷி வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருந்தா எப்படி உங்ககிட்ட சொல்றது? சொல்லுங்க.
அதான் நான் இப்ப அழுகலையே, இப்ப சொல்லுங்க.
ஆக்சிடென்ட் ஆகும்போது கால்ல இருக்க எலும்பு லைட்டா இடம் மாறி உடஞ்சிருக்கு. ஸோ அத அதே பிளேஸ்ல மறுபடியும் அதே இடத்துல ஷிஃப்ட் பண்ணி அலைன் பண்ணியிருக்கோம். அதுக்காக டாக்டர்ஸ் வந்து அந்த ப்ராசஸும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிட்டு, சரிங்களா? அந்த ப்ராசஸ் கரெக்டா அந்த எலும்பை அலைன் பண்ணி அதுக்கான பிளாஸ்டர் கட்டும் போட்டிருக்கோம். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை பேஷண்ட்ஸுக்கு, அதாவது உங்க ஹஸ்பண்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு கண்ணு முழிக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருச்சு. நாங்கள் அப்சர்வேஷன்ல போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம். ஓகே, சிஸ்டர்ஸ் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து மெடிசன் எல்லாமே இப்போதான் கொடுத்துருக்கோம், பெயின் கில்லர் எல்லாமே. ஸோ பெயின் கில்லர் அனஸ்தீசியா கொடுத்ததுனால அவர் கொஞ்சம் ரொம்பவே டயர்டாகவே ஃபீல் பண்ணுவார். அதுக்கான ப்ராப்பர் மெடிசனை நீங்க கொடுத்தீங்க, கரெக்டாக கொடுத்துட்டு வரீங்க அப்படின்ற பட்சத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. ம் ப்ராப்பரா சீக்கிரமாவே சரியாயிடும். ஓகேவா?
நீங்க போய் தானே சொல்றீங்க. ரேஷ்மா அப்படி சொல்ல சொன்னாலா? ரகு சொல்ல சொன்னானா அப்படி? நான் கஷ்டப்படுவேனே. ஐயோ இவங்க வர. பிரியா,
இங்க பாருங்க, எனக்கு யாரும் சொல்லி தரணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. அவங்க சொல்லி கொடுக்கறத பேசணும்னு எனக்கு தேவையும் இல்லை. நானும் படிச்சுதான் டாக்டர் ஆயிருக்கேன். நான் ஒன்றும் போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து இங்க உட்காரல, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச நான் பார்த்த ட்ரீட்மெண்ட்டை வச்சு நான் பார்த்த பேஷண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்ககிட்ட ஒப்பீனியன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை கேட்கறதும் கேட்காம இருக்கிறதும் உங்க விருப்பம். யாரு சொல்றது கேட்டதும் இங்க வந்து உங்ககிட்ட ஒப்பிக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. அதுக்காண்டிலாம் நான் இங்க ஒன்றும் சம்பளம் வாங்கிக்கிட்டு ஒர்க் பண்ணல, புரிஞ்சுச்சா?
அது அவங்க வேணும்னு கேட்கல.
இங்க பாருங்க, நான் பார்த்து அப்சர்வேஷன் பண்ண வரைக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கு எலும்பு சரி பண்ணியாச்சு. இப்போ பிளாஸ்டர் கட்டு போட்டிருக்கோம். இப்போ அவர் ரொம்பவே சேஃபா இருக்காரு. ஸோ பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அதிகபட்சம் நாளைக்குள்ள டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் வீட்டுக்கு. வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் போட்டிருக்க பிளாஸ்டர் கட்டு மேலே எக்காரணத்து கொண்டும் தண்ணி எதுவுமே சிந்தக்கூடாது. தண்ணி எதுவுமே படாத மாதிரி அவரை பாத்துக்கணும். ஓகேவா?
அப்ப அவர் நாளைக்கு நடந்துருவாரா?
அவர் நல்லா இருக்காருன்னு தான் சொன்னேன். நாளைக்கே நடப்பாருன்னு சொல்லல. நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடலாம் தான் சொன்னேன். ஆஹ் அவர் நடக்கிறதுக்கு எயிட் டு டுவெல் வீக்ஸ் கிட்ட ஆகும். அதுவும் ஃபுல்லா அவரை டேக் கேர் பண்ணி கரெக்டான ப்ரொசீஜர்ல நாங்க சொல்ற மாதிரி நடந்தா மட்டும்.
அப்ப என்னெல்லாம் பண்ணணும்?
Maximum six to seven weeks plaster கட்டு கம்பல்சரியா இருக்க தான் செய்யும். ஸோ அந்த டைம்ல ஒரு ஒன் வீக் கேப் விட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுல இருந்து நீங்க ஸ்லோவா அவரோட விரல் அசைவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மூமெண்ட்ஸ், அதுக்கப்புறமா வாக்கர் யூஸ் பண்றது, இந்த மாதிரி ஆரம்பிச்சுக்கலாம். எக்ஸ்ரேல போன் ஜாயின் ஆயிட்டு அப்படின்னு நாங்க சொன்னதுக்கு அப்புறமா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்கலாம்.
அதுக்கப்புறமா பிளாஸ்டர்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா பிசியோதெரபிஸ்ட் அவங்கள கூப்பிட்டுட்டு ஒரு சின்ன பிசியோதெரபிஸ்ட் மாதிரி வீட்லயே கூப்பிட்டு நீங்க ச நிறைய அவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ் கொடுத்தீங்கன்னா த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்ல நடந்துருவார் நார்மலாவே. அது எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
இப்பதானே சொன்னீங்க ஒன் வீக்ல நடந்துருவாருன்னு, த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்ன்றீங்க.
ஹலோ, நான் சொன்னது ஒன் வீக்ஸ்ல கொஞ்சமா கால் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும்னு சொன்னேன். ஒன் வீக்ல அவருக்கு ரிடக்ஷன் க்ளோஸ்ட் ஆயிருக்கு. ஐ மீன் அதுல இருக்க எலும்பு உடஞ்சி வேற இடத்துக்கு இடம் மாறி இருக்கு. நல்ல வேளை அது சர்ஜரி பண்ற அளவுக்கு போகல. கையாலேயே அலைன் பண்ணி டாக்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது நிறைய எஃபெக்ட் போட்டு அதுல வெயிட் இன்க்ளூட் பண்ணாருன்னா ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமா தான் ரெக்கவரி டைமிங் கிடைக்கும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அப்புறம் நாங்க சொல்லாம நடக்க ஆரம்பிக்க கூடாது, ரொம்ப ரிஸ்க்ல கொண்டு போய் முடிஞ்சிரும். நான் பயமுறுத்தணும்னு சொல்லல, சொல்றேன் உங்ககிட்ட முன்னாடியே. அவருக்கு ப்ராப்பரான ரெஸ்ட் கொடுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அப்போ ப்ராப்பரா அவர் எப்ப நடக்க ஆரம்பிப்பாரு?
ஆஃப்டர் டூ மந்த்ஸ் பொறுமையா நடக்க ஆரம்பிச்சிருவாரு. த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறமா நார்மலா எப்படி வாக் பண்ணுவாரோ அதே மாதிரி இருக்கும். பட் ஆனா முந்தைக்கு கொஞ்சம் லெஸ்ஸா தான் இருக்கும். அது ரெக்கவர் ஆயிரும் சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள, பிரச்சனை இல்லை. சிம்பிளா சொல்லணும்னா ஒன் ஆர் டூ டேஸ்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். எந்த பெரிய பிரச்சனையும் இல்லை சர்ஜரி பண்ணாததுனால. சர்ஜரி இன்கேஸ் இருந்திருந்ததுன்னா four to seven days one week அப்புறம் தான் டிஸ்சார்ஜ் ஆகி இருந்திருக்கும். இப்போ நம்ம சர்ஜரி எதுவுமே ரெக்கமெண்ட் பண்ணல, சர்ஜரி எதுவுமே பண்ணல அப்படின்ற பட்சத்துல நம்ம ஒன் ஆர் டூ டேஸ்லயே அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். பட் ஆனால் இப்போதைக்கு நடக்க முடியாது. ஃபுல் ரெஸ்ட் அவருக்கு தேவைதான் படும். நாங்கள் போட்டிருக்க பிளாஸ்டர் கட்ட நனையாம பார்த்துக்கோங்க. மெடிசன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. பெயின் இருக்க தான் செய்யும். நாங்கள் அதுக்கான பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட ப்ரொவைட் பண்ணுவாங்க. சிஸ்டர் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கரெக்டாக அவருக்கு கொடுங்க. ஓகே,
நாளைக்கே கூட்டிட்டு போயிடலாமா?
இப்போ நாளைக்கே கூட்டிட்டு போயிட்டு அப்படி என்ன பண்ண போறீங்க? ஏதாச்சும் இம்பார்ட்டன்டான வேலை இருக்கா?
நீங்க தானே சொன்னீங்க.
ஒரு சில கேஸ்ல நாளைக்கே கூட்டிட்டு போயிடலாம். ஒரு சில கேஸ்ல ஒன் ஆர் டூ டேஸ் ஃபுல்லா அப்சர்வேஷன்ல வச்சு, தேவைப்பட்டா அப்சர்வேஷன்ல வச்சு டூ ஆர் த்ரீ டேஸ் கூட ஆகலாம். இப்போதைக்கு அவர் எதுவுமே கண் எதுவும் ஓப்பன் பண்ணல. அனஸ்தீசியா, லோக்கல் அனஸ்தீசியா தான் கொடுத்துருக்கோம். வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். Morning eight o'clock next shift doctor வருவாங்க ரவுண்ட்ஸ்க்கு, சீனியர் டாக்டர். அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஓகேவா? அது வரைக்கும் அவர் அப்சர்வேஷன்ல வச்சிருந்து பார்த்துட்டு எக்ஸ்ரேஸ் வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்றோம். வேற ஏதாச்சும் கேட்கணுமா?
இல்ல,
வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மார்னிங் ஷிஃப்ட் டாக்டர் வருவாங்க, சீனியர் டாக்டர். அவர் ரவுண்ட்ஸ் வரும்போது சொல்லுவாங்க. ஓகே, அவங்க வரும்போது கேட்டுக்கோங்க. நான் இப்போ ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு போயிடுவேன். உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் கேட்கணும் அப்படின்னா கேளுங்க, நான் சொல்றேன்.
டவுட்லாம் எதுவுமே இல்லை. அது வந்து பயம்லாம் இல்லை, நான் ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரே ஒரு வாட்டி அவரை பார்க்கணும், எப்படி இருக்காருன்னு பார்க்கணும்ல. ப்ளீஸ் அலோவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ் அழுகாதீங்க. உங்க சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, புரியாம இல்லை. நம்மளுக்கு பிடிச்சவங்க, நம்ம எல்லாமே அவங்க தான் அப்படின்னு நினைக்கிறவங்க சடனா அப்படி இருக்கும்போது நம்ம எமோஷன் கண்ட்ரோல் பண்ண முடியாது தான். பட் ஆனா இப்போ நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தா தான் அவரை பார்த்துக்க முடியும். ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு செவன் தேர்ட்டிக்கு நர்ஸை நான் அலோவ் பண்ண சொல்கிறேன், சரிங்களா? ம் இப்போதைக்கு அவர் ரெஸ்ட் எடுத்திருக்காரு. இப்போ நீங்கள் போயிட்டு அழுதாலும் அவருக்கு எமோஷ்னலாக கொஞ்சம் வீக்காக வாய்ப்பு இருக்கு. அவருக்கு பிரெயினுக்கு கிடைக்க வேண்டிய ஆக்சிஜன் எல்லாமே சப்ளை எல்லாமே நாங்கள் தான் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக எடுக்கல. ஸோ அவர் பழைய நிலைமைக்கு வந்த உடனே நீங்கள் போயிட்டு அவரை பார்க்கலாம். ம் okay.
Thank you thank you.
ம் Room number one nought two, அந்த ரூம்ல இருக்க பேஷண்ட் அவரை இப்போ அப்சர்வேஷன்ல வச்சு பார்க்கணும். ஸோ நான் ரவுண்ட்ஸ் வரேன், அதை அரேஞ்ச் பண்ணுங்க. ஓகே?
ம் ஓகே சார்.
ம் போங்க.
சார் உங்க பின்னாடி.
என்னாச்சு? ஏதாச்சும் கேட்கணுமா? அதான் சொல்லிட்டேனே எல்லா இன்ஃபர்மேஷனும். இதுக்கு மேலே எக்ஸ்ரே வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கண் முழிச்சதுக்கு அப்புறம் பெயின் இருக்கான்னு கேட்டு இன்ஃபார்ம் பண்றோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வேற எதுவும் இல்லை சொல்றதுக்கு.
இல்லை அது இல்லை, அது வந்து பர்சனலாக கொஞ்சம் பேசணும்.
நான் சொன்ன ரூம் நம்பர்ல இருக்க பேஷண்ட்டை ரெடி பண்ணுங்க, நான் வரேன்.
ம் ஓகே டாக்டர்.
உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்.
நீங்க கன்சீவா இருக்கீங்க தானே?
ம் ஆமாம்.
கன்சீவா இருக்க நேரத்தில் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்கிறதே தப்பு. அதுவும் ஹாஸ்பிட்டலில் வந்து. இதெல்லாம் தேவையா என்ன? ஏன் உங்க வீட்டில் யாருமே இல்லையா பார்த்துக்கிறதுக்கு? நீங்க இங்கே கம்பல்சரியா இருந்து தான் ஆகணுமா என்ன? அந்த அளவுக்குலாம் இந்த கேஸ் ரிஸ்க்லாம் ஒன்றும் இல்லை. உயிருக்கு ஆபத்துலாம் எதுவுமே இல்லை. சின்னதாக போன் ஷிஃப்ட் ஆயிருக்கு, அவ்வளோதான். அதையும் சரி பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் நீங்க வீட்டுக்கு கிளம்பி போங்க. இந்த மாதிரி நேரத்தில் இங்க இருந்தீங்கன்னா நிறைய இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரிஸ்க் ஆயிரும் பேபிக்கு.
Thanks.
எதுக்கு?
அது வந்து எங்க ரகு மேலே இருக்க கோவத்தை அவங்க கிட்ட காமிச்சு பேசுனீங்களே, அதே மாதிரி என்கிட்டயும் பேசுவீங்களோன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என் மேலே அக்கறையாக பேசுனீங்க, அதனால.
நான் எங்க உங்ககிட்ட கோவப்பட போறேன்? இப்ப கோவப்படுறதுனால என்ன மாறிட போகுது? ம் எனக்கு யார் மேலேயும் கோவம்லாம் இல்லை. அவங்க கிட்ட பேசணும்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு அவங்க கிட்ட கோவப்படணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஏங்க ரகு கிட்ட கோவப்பட்டதை உங்ககிட்டயும் அவங்க கிட்டயும் காட்டணும்? நான் ஒன்றும் அவ்வளோ சீப்பான ஆள்லாம் இல்லை. எவனோ ஒருத்தவங்க கூட சண்டையை போட்டுட்டு போயிட்டு பொண்ணுங்க மேல கோவத்தை காட்டுறதுக்கு. என்னை பார்த்தா என்ன அவ்வளோ கேவலமானவனா தெரியுது?
அப்புறம் எதுக்கு அவங்க எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு நாலு வார்த்தை ஆறுதலாக பேசலாம். இதே இந்த இடத்துல வேற டாக்டர் இருந்தால் நான் கேட்டிருக்க மாட்டேன். உங்களை எனக்கு நல்லாவே தெரியும், அதே மாதிரி எங்களையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். வீட்டுக்கு நிறைய வாட்டி வந்திருக்கீங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரொம்ப நெருங்கிய சொந்தமாகவும் ஆக போகிறோம். ஆனால் இவ்வளோ உறவு முறை இருந்தும் அவங்க கிட்ட அவ்வளோ கோவமா ஆஷா பேசணுமா என்ன? அப்போ அது ரகு மேல இருக்க கோவத்தை எங்க மேல காட்டுறதா தானே அர்த்தம்.
சேச்சே, அப்பெல்லாம் எதுவுமே இல்லை.
நீங்க இப்ப அப்படிதான் சொல்றீங்க, ஆனா நீங்க பேசினதை பார்த்தா அப்படி தெரியல.
அப்படி என்னங்க பேசிட்டேன்? ஒரு டாக்டரா என்ன பேசணுமோ அதுதான் பேசினேன். சொல்லப்போனா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. பட் ஆனா அதையும் கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களை எனக்கு தெரியும், என்ன உங்களுக்கு தெரியும், நாளை பின்ன ஒரே வீட்டில் இருக்க போறோம், ஒரே ரிலேஷன், அதுதான் காரணம். அப்புறம் நான் ஏங்க உங்ககிட்ட கோவம் காட்ட போறேன்? ஐ மீன் நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இப்போ வந்துட்டு அழுதுட்டு பண்ணாங்களே அவங்க கிட்ட நான் கோவெல்லாம் படல, நார்மலா தான் பேசினேன்.
அவங்க அழுதுட்டு இருக்காங்க, நீங்க வெளியே போய் அழுதுட்டு வாங்கன்றீங்க. அது நார்மலான ஒரு வார்த்தையாங்க? சொல்லுங்க, நார்மலான வார்த்தையா? அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். நீங்க தெரிஞ்சவர், ஒரு அண்ணன் மாதிரி எல்லாமே பார்த்து உங்ககிட்ட அழுது இருக்காங்கன்னா ஆம்,
சரி சரி சரி, போதும் போதும், தடுமாற்றம்லாம் வேண்டாம். நீங்க கேட்ட மாதிரியே அவங்க அவங்க என்ன அதனா நினைச்சு என்கிட்ட ஒரு எமோஷனல் சப்போர்ட்காண்டி அழுதாங்கன்னா இருக்கட்டும். பட் ஆனா இந்த நேரத்துல அவங்க வீணா அழுதாங்கன்னா அவங்க உடம்புக்கு தான் பிரச்சனை. அதுவும் இல்லாம எதுவுமே ஏதாச்சும் ப்ராப்ளம்னா பரவாயில்ல அழுகலாம், அது சாதாரண ஒரு விஷயம், அதுக்கு அழுகணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் அப்படி கண்டி சொல்லலைன்னா இன்னும் அழுதுகிட்டே தான் இருந்திருப்பாங்க அவங்க. அதனாலதான் அப்படி சொன்னேன். வேற எதுவும் உள்நோக்கம்லாம் எதுவுமே இல்லை. எனக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே நடிக்கிறதெல்லாம் தெரியாதுங்க. எனக்கு வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கல. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா என்னால யார்கிட்டயும் எப்படியும் எந்த நேரத்திலும் பேச முடியும். நான் நார்மலா தான் பேசினேன். அது மேபி உங்களுக்கு சங்கட்டமா தப்பா தெரிஞ்சிச்சுன்னா, அத அவங்க நினைச்சாங்க தப்பா அப்படின்னா அவங்க கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னாலும் நான் கேட்பேன். அது என் மனசுக்கு தப்புன்னு பட்டா மட்டும். ம், என் மனசுக்கு தப்புன்னுலாம் தோணல, நான் சரியா தான் பண்ணியிருக்கேன்.
அப்போ உங்களுக்கு உண்மையாவே ரகு மேல கோவம் இல்லையா? ம், பாத்தீங்களா, கேட்ட உடனே அமைதியாயிட்டீங்க. அப்ப அதை வச்சு மனசுல வச்சுதான் பேசிருக்கீங்க, அப்படிதானே?
ஹலோ, நான் சொன்னது அவங்க மேல கோவம் இல்ல அப்படின்னு தான் சொன்னேன். ரகு மேல கோவம் இல்லைன்னு நான் எப்பவுமே சொல்லவே இல்லை. எனக்கு வேலை இருக்கு.
இது கேட்கறது தப்பு தான். நீங்க வேலை இருக்குன்னு சொல்லியும் ஒரே ஒரு லாஸ்ட் கொஸ்டின், தப்பா எடுத்துக்காதீங்க.
கேளுங்க, அதை நீங்க கேட்கறது பொறுத்து.
அப்போ ரேஷ்மாக்கா மேல அவங்க அந்த நேரத்துல பேசலன்னு அவங்க மேல வருத்தமாவோ கோவமாவோ இருக்கீங்களோ? பாவம் இல்லை அவங்க. அவங்க கிட்ட வருத்தப்பட்டு கோவப்பட்டு என்ன ஆக போகுது? நீங்க ரகு கிட்ட கோவப்படுங்க, வருத்தமா இருங்க, அது எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா அது உங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, அதை நீங்க நாளைக்கே பேசி சரி பண்ணிப்பீங்க. நான் கொஞ்ச நேரம் வரைக்கும் நீங்க எங்க மேல கோவமா இருக்கீங்க, அதான் எங்ககிட்ட இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னு நினைச்சேன். மேபி எங்க மேல கோவமா இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. உண்மையை தான் சொல்றேன். ஏன்னா நான் நாளைக்கு உங்க கல்யாணத்துக்கு வருவேன், அதுக்கப்புறமா என்னைக்காச்சும் ஒரு அக்கேஷனால் தான் உங்களை பார்க்க போறேன். ஆனா ரேஷ்மாக்கா அப்படி இல்லைல்ல, உங்க கூடயே வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ஆஹ் அவங்க மேல கோவமா வருத்தமா இருக்கீங்களா? ம்.
இங்க பாருங்க, எவனோ ஒருத்தன் என்ன தப்பா பேசிட்டான் அப்படின்றதுக்காண்டி என் பொண்டாட்டி மேல கோவப்படணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. அவன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை. உங்க ரேஷ்மாக்காவை நான் எதுவும் பண்ணிட மாட்டேன். ம், போங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. உங்களுக்கு அதையும் மீறி என்கிட்ட பேசணும் அப்படின்னா உங்க ரேஷ்மாக்கா கிட்ட என் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணுங்க. என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. இது டியூட்டி டைமிங், ஸோ இந்த மாதிரி டியூட்டி டைமிங்ல பேசினா நல்லா இருக்காது, அதனால தான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ ஓகே ஓகே, சாரி, நீங்கள் ஏதோ தப்பாக எடுத்துக்காதீங்க கேட்டேன்னு சொல்லி. நீங்கள் கொஞ்சம் ஆ, ஒரு மாதிரி பேசுனீங்களா, அதனால தான் கேட்டேன். அக்கா மேலே எந்த கோவமும் இல்லையே?
எங்க வேலை இருக்குங்க.
சரி, போயிட்டு வரேன்.
இவர் என்னதான் கேரக்டர்னு புரிய மாட்டேங்குது. நல்லவரா கெட்டவரான்னு என்னமோ.
ரேஷ்மா என்னாச்சு, என்ன பிரச்சனை? ஏன் ஒரு மாதிரி கிடக்கா? உங்ககிட்ட தான் கேக்கேன், என்ன ரேஷ்மா? என்னம்மா காது கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்கேன்? போ அப்படி போயிட்டு இரு சும்மா. என்ன உனக்கு நொய்ய நொய்யன்னுக்கிட்டு? ஏதாச்சும் கேட்கணும்னா உள்ளதான் டாக்டர் இருக்காரு, போ போய் கேளு. என்கிட்ட வந்துகிட்டு இப்ப என்ன கேட்டுட்டேன்னு என்கிட்ட இப்படி எரிஞ்சு விடுற நீ? அப்படி என்ன கேள்வி கேட்டுட்டேன்? ஒரு மாதிரி உட்காந்துக்கிட்டு கிடக்கே, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேட்டேன். அது ஒரு குத்தமா? இது கொலை குத்தம் பண்ணிட்டா மாதிரி என்கிட்ட எரிஞ்சு விழுந்துகிட்டு கிடக்கா? அப்படி என்ன இப்படி நான் பண்ணிட்டேன் இப்போ? உன்கிட்ட எதுவுமே பேசவே கூடாதோ? சரிடி சரி, வாய் அப்படியே பொத்திக்கிட்டு நிக்கேன், போதுமா? பேசாம வாய் மேல கைய வச்சுக்கிட்டு அப்படியே முட்டி போட்டுக்கிட்டு இங்க உட்காந்துக்கிறேன், போதுமா?
என்னாச்சு, ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஹாஸ்பிட்டல், வீடு ஒண்ணும் இல்ல இங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு.
நான் ஏம்ல கத்த போறேன்? பாரியா என்னத்தையும் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு கிடக்கா. என்ன என்ன கேட்கன்னு சொல்ல மாட்டேங்கிற வாயை திறந்து எவ்வளவு நேரம் தான் கேக்குறது? என்னத்தை தான் சொல்லுறதோ தெரியல இந்த காலத்து பிள்ளைங்களை. எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், எல்லா பிரச்சனையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா கரெக்டா இருக்கும். ஆமா, சும்மா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மூக்க நுழைக்க வேண்டியது. என்னமோ பண்ணிக்கிட்டு போறேன், உங்களுக்கு என்ன? உங்ககிட்ட வந்து என்ன சொன்னேன்னா எனக்கு பிரச்சனை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து நிக்கல நானு. அமைதியா இருமா கொஞ்ச நேரம். சித்தியாச்சும் பேசிக்கிட்டு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியாது, அதையும் இதையும் சொல்லிக்கிட்டு உன்கிட்ட நான் ஏதாச்சும் சொன்னேன்னா எனக்கு இந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு நான் என்னமோ யோசிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன? பேசு, நல்லா பேசு, நல்ல வாய் ஆடு, எப்படி பேசுறத பாரு.
விடுங்கம்மா, அவ ஏதோ பிரச்சனையில பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க அதை பெரிய விஷயமாக்கிட்டு இருக்கீங்க. அனுவும் பிரியாவும் எங்க?
டாக்டர் பாத்துட்டு வரேன்ட்டு உள்ளோடி தான் போனாங்க.
யார?
யாருன்னு தெரியலம்ல, டாக்டர் தான் சொன்னாங்க. இதோ இந்த மகாராணி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த மகாராணி வாயை திறந்து சொல்லல என்கிட்ட.
யார் ரேஷ்மா உள்ள இருக்கா? இப்ப கூட்டிட்டு வந்தோமே போன் டாக்டர், அவரா?
ரகு
லூசி, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க?
என்னம்மா என்ன சொன்னாங்க? ஏன் இப்படி அழுதுகிட்டு வரா? நான் பின்னாடி வர்றதுக்குள்ள ரெண்டு பேரும் உள்ள போயிட்டீங்க, எந்த ரூம்னு ஏதுன்னு எனக்கு தெரியல. சரி வருவீங்கன்னு சொல்லிட்டு நின்னு நின்னு பார்த்தேன். இவகிட்ட கேட்டாலும் வாயே திறக்க மாட்டாங்க. அதான் சரி நீங்க நீ இருந்துட்டமா. என்னம்மா சொன்னாங்க டாக்டரு?
ரகு எனக்கு முத்து மாதிரி ஒரே ஒரு வாட்டி பார்க்கணும். ஒரே ஒரு வாட்டி ரூம்குள்ள அலோ பண்ண சொல்லு ரகு. அவர்கிட்ட கேட்டா அவர் இப்ப பார்க்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. காலையில ஏழரை மணிக்கு தான் பார்க்கணுமா? என்னால அவ்வளவு நேரம் எல்லாம் வெயிட் பண்ண முடியாது. நீ வா ரகு, இது ஹாஸ்பிட்டல் தானே, வா ரகு, ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வருவோம்.
பிரியா இங்க பாரு, என்னதான் ஓன் ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் டாக்டர் சொல்றதுக்கு தான் இங்க மதிப்பு, சரியா? அந்த பேஷண்ட்டை ஃபுல்லாவே ராம்குமார் தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. இவன் சொல்றதுக்காண்டிலாம் அங்க போயிட்டு ரூம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா அந்த டாக்டர் தான் பொறுப்பு. ஏதாச்சும் அதுல காம்ப்ளிகேஷன் ஆயிட்டு நம்ம உள்ள போயிட்டு இன்ஃபெக்ஷனும் அவருக்கு எதனா ப்ராப்ளம் ஆயிட்டு அப்படின்ற பட்சத்துல எல்லா பொறுப்பும் அந்த டாக்டர் மேலதான் வரும். அவர் கெரியருக்கே ப்ராப்ளமும் ஆகும், புரிஞ்சுக்கோ சரியா? இன்னும் என்ன ரெண்டு ஹவர் தானே இருக்கு, பார்க்கலாம். ஃபைவ் தேர்ட்டி ஆகுது, சிக்ஸ் தேர்ட்டி செவன் தேர்ட்டி, இன்னும் டூ ஹவர்ஸ் தானே, வெயிட் பண்ணு, அழுகாத, எந்த பிரச்சனையும் இல்லை.
அவருக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாமே நல்லாவே ப்ராசஸ் பண்ணி ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாச்சு. இதுக்கு மேல எதுக்கு அழுதுட்டு இருக்கேன்? எனக்கு புரியுது அவர் உன் ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு ரூல்ஸ்லாம் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
அவ ஏதோ எமோஷன்ல பேசிக்கிட்டு இருக்கா. நீ என்ன ரூல்ஸ் மண்ணாங்கட்டி நீட்டு.
ரகு, ரூல்ஸ் எல்லாருக்குமே ரூல்ஸ் தான், உன் இஷ்டத்துக்கு மாத்த முடியாது.
நான் ஒன்னும் ரூல்ஸை மாத்தணும்லாம் சொல்லல. அவ பாக்கணும்னு நினைக்கிறான். ஒரு டூ செகண்ட்ஸ் பார்த்துட்டு வர்றதுனால எந்த பிரச்சனையும் ஆகிடாதுன்னு தான் சொல்றேன்.
அது ப்ராப்ளம் ஆகுமா ஆகாதான்னு முடிவு பண்ண வேண்டியது அந்த ப்ராசஸ பண்ற டாக்டர். இப்போதைக்கு அந்த பேஷண்ட்டுக்கு டாக்டர் ராம்குமார் தான். அவர் தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் இருக்கும்போது தான் அந்த கேஸ் வந்துச்சு. சோ அவரை கேட்காம ரூம்குள்ள எல்லாம் போயிட்டு அலோ பண்ண முடியாது. அது நம்ம சொந்தக்காரங்க ரிலேஷனாவே இருந்தாலும் சரி. புரிஞ்சுச்சா? ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குன்னா அந்த ரூல்ஸ் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சமாச்சும் மதி. எல்லா நேரத்துலயும் ஒரே மாதிரி இருக்காத ரகு. இப்ப எதுக்கு இப்படி அவன்கிட்ட கோவப்பட்டு கத்திக்கிட்டு கிடக்கா? இப்ப என்ன சொல்லிட்டான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அவ்வளவு கோவப்படுற நீ? அப்படி என்ன பேசிட்டானே? ஒரு ரெண்டு செகண்ட் உள்ள போயிட்டு வந்துட போறாங்க. அதுக்கு என்னமா இவதான் இந்த ஆஸ்பத்திரியை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற மாதிரி பேசிக்கிட்டு கிடக்கா இஷ்டத்துக்கு. ஆஹ் டாக்டராமே பெரிய டாக்டரு. என் அவனும் டாக்டர் தான், அவனுக்கும் எல்லா படிப்பும் படிச்சிருக்கான் தெரியும். இவ சொல்லிதான் சொல்லி கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. முதல்ல இந்த ஆஸ்பத்திரியே பண்ணது கட்டுனது எல்லாமே எடுத்து நடத்துனது அவன் தான். பெரிய இவளாட்டம் பேசிக்கிட்டு கிடக்கா. ஆளை பாரு ஆளை. அவன் டாக்டரா இருக்கலாம், இல்லைன்னா சொல்லல. இப்போ அந்த பேஷண்ட்டை பாத்துக்கிட்டு இருக்கிறது ராம்குமார். அவரை கேட்காம அவர் அலோ பண்ணாம ரூம்குள்ள போக கூடாது. அதுவும் ஐசியூ வார்டுல இருக்க பேஷண்ட் இப்பதான் ட்ரீட்மெண்ட் பாத்துருக்காங்கன்ற கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தோம். உனக்கு சொல் புத்தியும் இல்ல சுய புத்தியும் இல்ல. கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. உள்ள போய் பார்க்க கூடாதுன்னா பார்க்க கூடாது, அவ்வளவுதான். தேவையில்லாம பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை கிரியேட் பண்ணிக்கிட்டு. ச்சே, ரொம்ப பேசாத ரேசுமா. ஆமா, மேனேஜ்மெண்ட்ன்ற அதுங்கிற இதுங்கிற எல்லாம் என் அவனுக்கு கீழே தான் சரியா? ஆஸ்பத்திரியை முழுக்க உருவாக்குனதே அவன் தான். புதுசா எங்க இருந்து வந்துச்சு அந்த மேனேஜ்மெண்ட்? உங்ககிட்ட பேசி என்னால புரிய வைக்க முடியாது. உனக்கு தெரியும்ல ரகு, ஒரு ஹாஸ்பிட்டல்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஆயிரம் இருக்கும். அதை ஃபிக்ஸ் பண்ணதே நம்ம தான், அதை நம்மளே மீறக்கூடாது. பிரியா, உனக்கு இப்ப கம்பல்சரி முத்துமாரிய பார்த்துதான் ஆகணுமா? அதையும் மீறி அவர்கிட்ட போய் பார்த்துதான் ஆகணும் அப்படின்னா அவருக்கு எந்த இன்ஃபெக்ஷன் ஆச்சுனாலும் அதுக்கு ஹாஸ்பிட்டல் பொறுப்பேத்துக்காது. அவரை ட்ரீட்மெண்ட் டாக்டர்ஸ் பொறுப்பேத்துக்க மாட்டாங்க. நாங்க கொடுக்குற ஃபார்ம்ல நீ சைன் பண்ணிட்டு தாராளமா போய் பார்க்கலாம்.
ரேஷ்மா,
என்ன ரகு, உன் இஷ்டத்துக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாத்திக்கிட்டு இருக்க முடியாது. அதே மீறி அவ பார்க்கணும் அப்படின்னா ஐசி வார்டுல தான் இருக்கா. வெளியே இருந்து கிளாஸ் வழியா பாத்துக்க சொல்லு. இவங்களே ரூல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இவங்களே மீறுவாங்க. அப்புறம் இதுக்கு மேனேஜ்மெண்ட் இந்த பர்சன்டேஜ் இவங்க கிட்ட ஷேர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு ஷாருக்கா இருந்தாலும் ரூல்ஸ் ரூல்ஸ் தான். எவ்வளவு திமிரு பேச்சு பேசிட்டு போறா பாரு. என்ன ஆச்சுன்னு தெரியல இவளுக்கு. பைத்தியம் கீத்தியம் அதெல்லாம் புடிச்சிட்டான்னு தெரிய மாட்டேங்குது. என்னென்ன பேச்சு கத்திட்டு போறா பாரு. திமிரு எடுத்தவ ஆளை பாரு ஆளை நல்ல திமிரு எடுத்துக்கிட்டு ஓக்கத்துல திரியறா. யாரும் எதுவும் கேட்க மாட்டேங்கிறோண்டு நானும் வாய முடிக்கிட்டு இருக்கேன். இவ பேசுறதுக்கெல்லாம் அவங்க அப்பா வந்து தலையாட்டிக்கிட்டு கிடக்காரு. அங்க ஒரு கிளவி கிடக்கே, அது அதுக்கு மேல தலையை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடக்கு. அதான் இவளுக்கு திமிரு கொழுப்பு ஏறி போய் கிடக்கு. இவ்வளவு பேச்சு பேசுறாளே, இது எல்லாத்தையும் தூக்கி கொடுத்தது உனக்காண்டி அவன் தானே கொடுத்தான்.
அம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? செஞ்சதை சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. போங்க.
சும்மா இருக்கிற பிரச்சனையை பெருசாக்குறதுக்குன்னே நாங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிறோம். நடுவுல நீங்க எதுக்கு வந்து பேசுறீங்க முதல்ல? அது எங்களுக்குள்ள இருக்க கான்வர்சேஷன். ஏமா ஏன் போமா.
இல்லையா, என்ன பேச்சு பேசிக்கிட்டு கிடக்கா? அதான்.
பிரியா, அவ பேசுனதெல்லாம் எதுவும் வருத்தப்படாத சரியா? இன்கேஸ் நம்ம உள்ள போய் பார்த்தோம்னா பேஷண்ட்க்கு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அந்த ப்ராசஸ் பண்ண ட்ரீட் பண்ண டாக்டர்ஸ் மேலதான் ப்ளேம் ஆகும். அது அவங்க கெரியருக்கே ஒரு பிளாக் மார்க் ஆயிரும். அவங்க எந்த இடத்துக்கு போனாலும் அந்த பிளாக் மார்க் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால தான் அவ அப்படி பேசிட்டு போறா. ம் இன்னொன்று, அவரே டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. ஸோ இன்னும் என்ன ஒன்றரை ஹவர் ரெண்டு ஹவர் தானே இருக்கு. வெயிட் பண்ணி பார்த்துட்டு போ, ஓகேவா? இப்போ உயிருக்கு எதனா பிரச்சனைனா பயப்படலாம். அவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக இருக்காரு. நான் பார்க்க தான் செஞ்சேன், ஓகேவா? ம் இப்போதைக்கு பார்க்க வேண்டாம். ஏன்னா ரெண்டு ஹவர்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போங்க, ஓகேவா? நீ எங்க போயிட்டு வர? நீ ஏன் பிரியா கூட தான் இருந்ததா சொன்னாங்க?
தண்ணி தாகமாக இருந்துச்சு, அதான் வெளியே பார்த்தேன். கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. ரூம்குள்ள அவர்கிட்ட இருக்கான்னு கேட்கலான்னு போனேன்.
கண்ட தண்ணியை குடிச்சுக்கிட்டு கிடக்காம. ஆமா, வயித்துக்குள்ள பிள்ளைய வச்சுக்கிட்டு ராத்திரி ஃபுல்லா முழிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாகோ. வீட்டுல கூட்டிட்டு போயிட்டு விடு, தூங்கட்டும். அதான் நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆமா அனு, வந்ததுல இருந்து தூங்கவே இல்லை. வா, நான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன். எப்படியும் முத்துமாரியோட அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல. அப்படி பார்த்துட்டு அவங்க வரா மாதிரி இருந்தா நான் வேணா வரும்போது கூட்டிட்டு வந்துடுறேன்.
இல்லை பிரியா அங்கே இருக்காங்களே.
பிரியா இருக்கான்னா தனியாவா காட்டுக்குள்ள இருக்கா? நானும் இங்க தானே இருக்கேன். அதெல்லாம் நான் இருந்து பாத்துப்பேன். வீட்டுல போயிட்டு இருக்கிற வழியை பாரு. வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு இங்கனையும் அங்கனையும். அதான் ஆஸ்பத்திரி, எந்த நேரம் எப்படி இருக்கும்னு தெரியாது. வயித்துல கீத்துல அதையும் இதையும் இழுத்துட்டு போகும்போது டப்புன்னு பட்டுட்டுன்னா ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. வீட்டுல இருக்கதான் சரியா வரும். ராத்திரி ஃபுல்லா தூங்காம கடந்துக்கிட்டு போ, வீட்டுக்கு கிளம்பி போற வழியை பாரு.
அனு, அம்மா சொல்றதான் கரெக்டு. வீட்டுக்கு போயிட்டு நான் வேணா ஈவினிங் கூட்டிட்டு வரேன், சரியா? வா. அதுவும் இல்லாம பார்க்கலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல யாராச்சும் ஒருத்தரை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஈவினிங் மேலே கண் முழிச்சதுக்கு அப்புறம் நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து கூட்டிட்டு வந்தேன்னா பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்துக்கலாம், சரியா? வா.
ம் சரி ரகு. பிரியா அழுகாதீங்க, சரியாயிடும். அதான் முத்துமாரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல. நம்ம அழுகிறதுனால எதனா மாறப்போதா என்ன? நடந்தது நடந்தது தானே. இனிமே எப்படி இருக்கணுமோ எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும்னா அவங்க சீக்கிரமா சரியாக போறாங்க. அவர் தெளிவாக சொல்ல தானே செஞ்சாரு. அப்புறம் என்ன?
அனு உள்ள ஆதியா இருக்கான்.
இல்லை ஆதியனா இல்லை, ராம் அண்ணா தான் இருந்தாங்க.
மாப்பிள்ளை தம்பியா உள்ள இருந்தாரு. இது தெரிஞ்சிருந்தா அப்பமே உள்ள வந்திருப்பேனே. நான் வேணா போய் பார்த்துட்டு வரவா?
இன்னும் விருந்து வேணா வைக்கிறீங்களா? போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்து.
இல்லையா, மாப்பிள்ளை தான் இருக்காருன்னு தெரிஞ்சா போய் பார்த்துட்டு வரணும்ல. வந்துட்டு என்னன்னு கேட்கலான்னு நல்லா இருக்காதுல்ல, அதான்.
அவர் ஒன்றும் இங்க மாப்பிள்ளை எல்லாம் இல்லை, வேலை செய்யறாரு, அவ்வளவுதான். அனு வீட்டுக்கு கிளம்பலாம்.
போயிட்டு வரேன். நீங்களா வேணா வரீங்களா? இல்லை அனு, நான் வரல. எனக்கு அவர் ஒரு வாட்டியாச்சும் பார்க்கணும். அவர்கிட்ட பேசிட்டுனா அதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
என்னதான் இருந்தாலும் மனசு ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. இருந்து பார்த்துட்டு வரேன். ம் சரி, நான் அம்மாவையும் அத்தையும் அனுப்பி வைக்கிறேன். பயப்படாதீங்க சரியா? ம் சரி. ரகு, ஃபோனை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். நீ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அம்மாவையும் அப்பாவையும் வர சொல்லு.
ஆ நான் சொல்றேன்.
ஐயா ரகு.
சொல்லுங்கம்மா.
காரை இங்க எடுத்துட்டு வந்துட்டோம். அப்பா காலையில ஏழு மணிக்கு போல வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டாரு. அவரையும் அப்படியே சேர்ந்தாப்புல கூட்டிட்டு வந்துரு.
எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல எல்லாருமே? அவங்க வீட்ல இருந்து ரெண்டு பேரு, இன்னும் இவ அப்பா அம்மா, பாட்டி வேற வரணும்னுவாங்க. எதுக்கு இவ்ளோ பேரு? ஹாஸ்பிட்டல்ல இவ்ளோ பேர் இருக்க கூடாதுன்னு தெரியும்ல, தெரிஞ்சு எப்படி பண்ணா எப்படி?
இல்ல இங்க குடும்பமா நடத்த போறோம். வந்துட்டு ரெண்டு நிமிஷம் பாத்துட்டு போறாரு. ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, பார்க்க வேண்டாமா? அவருக்கு அப்பமே போன் பண்ணி சொல்லியாச்சு ராத்திரியே. அவரால அங்கிருந்து வர முடியல, அதனாலதான் டிரைவரை கூட்டிக்கிட்டு போக சொன்னாரு. அவர் வரேன்னு சொல்லியிருக்காருல ஏழு மணிக்கு, போ கூட்டிக்கிட்டு வா வரும்போது.
ம் சரி அனுவா.
பிரியா போயிட்டு வரேன்.
அழுகாத கண்ணே, ஒன்னும் ஆகாது சரியா? அதே இத்தனை பேர் சொல்லியிருக்கோம்ல, இதுக்கப்புறமா அழுதுகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அழுவாத, சரியாயிடும். சரி வா, கீழே கேண்டீன் போயிட்டு மூஞ்சி கை காலை கழுவிக்கிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வருவோம். அவன் கண் முழிச்சு தெம்பா நம்மளை பார்க்கும்போது நம்மளும் தெம்பா இருக்க வேண்டாமா? நீ இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் மாப்பிள்ளை தம்பி என்ன நினைப்பாரு? ஐயோ நம்மளாலதான் அவ கஷ்டப்படுறா நினைக்க மாட்டாரு. ம் அவருக்கும் மனசு சங்கடமா இருக்கும்ல. வா மூஞ்சி கை கால் கழுவிக்கிட்டு அதுக்கப்புறமா டீயை குடிச்சிட்டு மேல வருவோம். அதுக்குள்ள மணி ஆயிரும். ரேஸ்மா வர கோச்சிக்கிட்டு வெளியே போனா எங்கன்னு தெரியல. வாமா வா.
ம்.
வேணாமினிக்கு எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு போவா, என்கிட்ட மட்டும் சொல்லாம அப்படியே போயிருக்கா பாரு. ம் நான் பெத்து வச்சது அப்படி இருக்கு. அவனுக்கு அவன் மாமியாரை கூட்டிட்டு வர முடியுமா? அவன் பொண்டாட்டி சைட்ல இருக்கிற அவங்க அத்தைக்காரியை கூட்டிட்டு வர முடியுமா? கேட்காமையே கூட்டிட்டு வான்றான். இங்கன கூட்டிட்டு வாடாங்கிறேன், ஆஹ் எதுக்குன்ட்டு போறான். எப்படிதான் ஆளுன்னு தெரியல. நான் பெத்து வச்சு வளர்த்திருக்கேன் பாரு அவனை. என்னத்த சொல்ல, எல்லாம் நேரம்.